Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு அழகான அருமையான ஒரு கீரையை பற்றி தாங்க. ஸோ இது பல பேருக்கு வந்து விற்பனைக்கு வெளியில் கிடைக்குமானா இது கிடைக்காது. பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் ஆனால் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்களான்றது எனக்கு டவுட்டு. ஆனால் இந்த கீரை பார்த்தீங்கன்னா உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற அனைத்து நோய்களுக்கும் ஒரே தீர்வு அப்படின்றது இந்த தவசி கீரை தாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது தெரியாது, எனக்கே முதல்ல தெரியாதுங்க. அப்புறம் தான் எல்லாரும் சொன்னாங்க. ருத்ரன் ப்ரோ சொன்னார், தவசி கீரை கட்டிங்ஸ் இருந்தால் எனக்கு ஒன்று கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். அது என்னடா தவசி கீரைன்ட்டு சொல்லி நானும் அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த கீரையோட இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் லோக்கல் நர்சரியில் அவருக்கு ஒரு செடியும் எனக்கு ஒரு செடியும் வாங்கிட்டு வந்து நான் என்னோடய வீட்டில் வச்சுருந்தேன். ஸோ இப்போ அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கீரையை பொறுத்த வரைக்கும் இந்த மரத்தை ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி தான் வளர்க்கணும்னு சொன்னாங்க. இதோட இலை பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இலை மாதிரி இருக்கும். இதில் அழகான சின்னதாக ஒரு சிகப்பு கலரில் ஒரு பூவும் இருக்குதுங்க. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா எல்லா விட்டமின், அதான் மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்கிறாங்க. சாரி. ஸோ இது நம்ம கார்டனில் இதுதான் ஃபஸ்ட் அறுவடை. இதோட பொரியல் பண்ணி முதல்ல நான் தாங்க சாப்பிட்டேன். முருங்கைக்கீரையை விடவும் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. ஒரு கயர்ப்பு இல்லை, ஒரு இது இல்லை, கீரை கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக டேஸ்டியாக இருந்தது. கூடவே நம்ம கார்டனோட இந்த அறுவடையும் சேர்த்து போட்டாச்சு. கொஞ்சம் முள்ளுக்கீரை, கொஞ்சம் குப்பைக்கீரை அண்டு சொடக்கு தக்காளி, அப்புறம் ஆஸ்திரேலியன் செடார் பெச்சரி, கொஞ்சம் பூக்கள், கூடவே இந்த கீரையோட தண்டு, தவசிக்கீரை தண்டை நட்டு வச்சா திழுக்கோன்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் ஒரு குட்டி குட்டி க பவுச்சில் நட்டு பார்ப்போம்னு எடுத்துகிட்டு இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கூகுள் பண்ணி பாருங்கள் தவசிக்கீரையோட மருத்துவ குணங்கள். பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கிற அத்தனை நோய்க்குமே இது தீர்வுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்களும் கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்தில் வாங்கி இந்த செடியை வளர்த்து பயன்பெறுங்க. நம்ம கையிலேயே மருந்தை வச்சுட்டு மற்ற மருந்துக்கு காசு கொடுத்து கஷ்டப்படுறோம். ஸோ இது ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடிங்க. அதனால் எல்லாருமே இதை வீட்டில் ஒரு ஓரமாக வளர்க்கலாம். The best number one medicinal பிளான்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நானுமே கட்டிங்ஸ் போடுறேன். தேறிச்சுன்னா நம்ம யாருக்காவது கிவ் அவே கொடுக்கலாம். ஓகேவா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.